இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And BROLL Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது உடல் வலியை குறைக்கும் சிறந்த உணவுகள். இன்றைய சூழலில் பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருவருக்கு தீவிரமான உடல் வலியால் அவதிப்படுறாங்க. முதுகு வலி, மூட்டு வலி அல்லது தசைப்பிடிப்பு போன்ற வலிகளால் தான் பெரும்பாலும் பலர் வந்து கஷ்டப்படுறாங்க. இப்படி உடல் வலி அல்லது மூட்டு வலி அல்லது தசைப்பிடிப்பு ஏற்படும் போது நீங்கள் ரொம்ப சோர்ந்து போயிடுறீங்க. அன்றாட வேலையை கூட சரிவர செய்ய முடியாமல் போகுது. போதிய உடற்பயிற்சி செய்யாததாலும் தவறான உணவு முறை பின்பற்றுவதாலும் தான் இவ்வகையான வலிகள் ஏற்படுது. அதற்கு ஒருவர் சீரான முறையில உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டும். மேலும் தவறான உடல் தோரணைகளை தவிர்த்து ஆரோக்கியமாக உண்ண வேண்டும். இவ்வகை வலிகளை குறைக்க சந்தையில பல மருந்துகள் விற்கிறாங்க. ஆனால் அதனை உட்கொள்வதால் பக்க விளைவுகள் தான் நம்மளுக்கு வரும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அதற்கு பதில் ஏன் நீங்க இயற்கை உணவுகளையே நம்ம தேர்ந்தெடுக்க கூடாது? ஆரோக்கியமாக உண்ணுவதால் தான் தீவிரமான உடல் வலி மட்டும் குறையாமல் நீங்க அனுபவிக்கும் மற்ற வலிகளையும் அது குறைக்க உதவும். அதனால உடல் வலியை குறைக்க பல உணவுகள் இருக்கு என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? தினமும் இந்த உணவுகளில் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலே போதும், உடல் வலியும் மன பாரமும் கண்டிப்பா குறையும். நம்ம இப்ப என்னென்ன பழம் எடுத்துக்க போறோம் அப்படின்றத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். செரி. இந்த சிறிய சிவப்பு நிற பழத்தில் அளவுக்கு அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அலர்ஜி நீக்கி என்சைம்களும் உள்ளது. அது உங்களோட மூட்டு வலியையும் கீழ்வாதத்தினால் ஏற்படும் வலியையும் குறைக்க உதவும். தினமும் நாற்பது செரி பழங்களை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இவ்வகை வலிகள் கண்டிப்பா குறைஞ்சிரும். அடுத்தது இஞ்சி. இஞ்சில வந்து ஆஸ்பிரின் மாத்திரைக்கு மாற்றாக அமைகிறது. இஞ்சி அந்த மாத்திரை செய்வதை போலவே இஞ்சியும் உங்கள் தலைவலி மற்றும் மைக்ரேன் வலியை குறைக்கும். அதனை சுலபமாக உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளலாம். உங்கள் உணவில் தினமும் கொஞ்சம் இஞ்சி சேர்த்து கொள்வது மிகவும் பயனை அளிக்கும். அடுத்தது வந்து பாருங்க, கடல் உணவுகள். முக்கியமாக மீன்களில் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கு. அதனால் அது உடல் வலி மற்றும் அலர்ஜியையும் நீக்கும். ஒமேகா த்ரீ உங்கள் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுது. அதனால வலிகள் குறையும். மேலும் மீனில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெய் வந்து இருதய குழாய் நோய்களுக்கு மிகவும் நல்லது. உங்கள் உணவில் மீனை சேர்த்து கொண்டால் அல்லது மீன் எண்ணெய் மாத்திரை எடுத்துக்கொண்டாலே தீவிரமான உடல் வலி கண்டிப்பா குறைஞ்சிரும். அடுத்தது மஞ்சள். மஞ்சள் வந்து திசு அழிவு மற்றும் அலர்ஜி ஏற்படாமல் உடலை காக்க பெரிதும் உதவுது. மேலும் நம்மளோட நரம்புகள் வந்து க சீராக வேலை செய்யவும் அது உதவி புரியுது. உங்களுக்கு தசைப்பிடிப்பு அல்லது காயம் எதுவும் ஏற்பட்டால் மஞ்சளை அதன் மீது தடவினால் வலியும் அலர்ஜியும் குறைஞ்சிரும். செரிகளை விட காப்பியில் அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. அதனால அது அது சிறந்த வலி நிவாரணமாக விளங்குகிறது. தீவிரமான தலைவலி மற்றும் மைக்ரேன் பிரச்சனை உள்ளவங்க காப்பியை பயன்படுத்துகின்றனர். ஹேங் ஓவர் மற்றும் மைக்ரேன் பிரச்சனைக்கு ஒரு கப் காப்பி சிறந்த மருந்தாக விளங்கும். தயிர் வந்து செரிமானம் பிரச்சனை அல்லது அசிடிட்டி பிரச்சனையால் வயிற்று வலி ஏற்பட்டால் அதற்கு சிறந்த மருந்தாக விளங்குது. அதனை உங்கள் உணவோடு நீங்க சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம் அல்லது அப்படியேயும் நீங்க சாப்பிடலாம். புதினா சூவிங்கம்மை மென்றால் நற்பதமான மூச்சு காற்றை கொடுப்பதோடு மட்டுமில்லாம தசைப்பிடிப்பு மற்றும் குடல் பிரச்சனைகளால் ஏற்படும் எரிச்சல்களையும் குறைக்கும். புதினா எண்ணெய் பயன்படுத்தினால் தலைவலி குறையும். புதினாவை மூலிகை ஆஸ்பிரின் என்றும் அழைப்பாங்க. அதனால நம்ம புதினா எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. காரமான மிளகு இவை கண்களில் நீரை வர வைப்பதோடு நிற்காமல் உடல் வலியையும் குறைக்கும். கீழ்வாத வலியை குறைக்க காரமான மிளகு பெரிதும் உதவும். தினமும் சிறிதளவு அதை உட்கொண்டால் நல்ல பயனை அளிக்கும். அதே மாதிரி கிரீன் டீ பொதுவாக உடல் எடையை குறைக்க உதவும். ஆனால் அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் குணங்கள் இருப்பதால வீக்கங்களையும் குறைக்கவும் அது உதவும். தினமும் ஒரு கப் கிரீன் டீ பருகினால் அது பல நன்மைகளை நம்மளுக்கு கொடுக்குது. ஆலிவ் எண்ணெய் மெடிட்டரேனியன் பகுதிகளில் இருந்து கிடைக்கும். இந்த எண்ணெய் வலி மற்றும் வீக்கங்களை குறைக்க உதவும். அதிலும் சமையலுக்கு ஆலிவ் எண்ணெய் பயன்படுத்தினால் ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த உணவுகள் எல்லாம் மூட்டு வலி மற்றும் தசை வலிகளை குறைப்பதால் தனியாக அதற்கு என மருந்துகள் உண்ண வேண்டியதில்லை. மேலும் இவை எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக உதவும் என்றுதான் நம்புறோம். அதனால நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மாத்திரை சாப்பிட்றதுக்கான தேவையே வராது. அந்த அளவுக்கு இந்த இந்த உணவுகள்ல ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.